வணக்கம். பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தொகுதியாக பார்த்துருவோம். முத பார்த்திங்கன்னா கொங்கு பகுதியில் என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக சத்தம் போடாமல் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. ஏற்கனவே தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே நாற்பதும் நமதே அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்லாம் பிரச்சாரம் பண்ணார். எடப்பாடி பழனிசாமி கொங்கு பெல்ட் ஃபுல்லாக நாங்கள் தான், எங்களை மீறி யாருமே ஜெயிக்க முடியாது, கொங்கு பகுதியில் எங்களுக்கு தான் வாக்கு சதவீதம் அதிகம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சூளுரை பண்ணிகிட்டு இருந்தார். இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தாலும் சத்தமே போடாமல் அப்படியே பாஜக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொங்கு பெல்ட்டில் வளர்ந்து காட்டியிருக்குது அப்படிங்கிறது தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்கள்லாம் போய் சர்வே எடுக்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த ஆடியோலாம் வெளியாகிருக்கு. அதெல்லாம் கேட்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. காரணம் குறிப்பாக பார்த்திங்கன்னா, கொங்கு பெல்ட்டில் கூட பாஜக வந்து முக்கியமான தலைவர்களை தான் நிறுத்தியிருக்காங்க. கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா அண்ணாமலையை நிறுத்தியிருக்காங்க. நீலகிரியில் வந்து ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறாரு, இணையமைச்சராக இருக்கிறார், இப்போ மத்திய இணையமைச்சராக இருக்க எல் முருகனை நீலகிரியில் ஆர் ராசாவை வைத்து நிப்பாட்டியிருக்காங்க. திருப்பூரில் வந்து முருகானந்தத்தை நிப்பாட்டியிருக்காங்க. இதில் கொங்கு பெல்ட்டு பார்த்திங்கன்னா பாஜகவோட முக்கியமான தலைவர்கள் எல்லாத்தையுமே நிப்பாட்டியிருக்கிறாங்க. அது இல்லாமல் கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா இளைஞர்கள் பட்டாளம் ஃபுல்லாகவே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அண்ணாமலை கொடுத்துருக்குறாங்க. அவங்க சொல்கிற காரணங்கள்லாம் படிச்சிருக்காருங்க, ஊழலுக்கு எதிராக நல்லா பேசுகிறாருங்க, எல்லா கட்சிகளையுமே விட்டு வாங்குறாருங்க, அவருடைய பேச்சு செயல்பாடுகள் எல்லாமே உண்மையாக இருக்குது, அவர் கேட்குற விஷயங்கள் எல்லாமே நியாயமான விஷயங்களாக இருக்குது. ஆனால் அதுக்கு சார்ந்த கட்சிகள் வந்து சரியான பதிலை சொல்ல முடியல. திறமையான ஒரு நபராக இருக்கிறாரு, இவ்வளவு பெரிய ஒரு சுற்றுப்பயணத்தை இவ்வளவு சுலபமாக பண்ணி முடிச்சிருக்கிறாரு, என் மண் என் யாத்திரை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணி முடிச்சிருக்கிறாரு, மக்களை நேரடியாக பார்க்குறாரு, எவ்வளோ முகம் கும்பலாக இருந்தாலும் நெரிசலாக இருந்தாலும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் இருக்கிறாரு, பத்திரிகையாளர்கள் எவ்வளவு குறுக்கு மறக்காக கேள்வியெல்லாம் கேட்டால் கூட தெளிவாக பதில் சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாரு, எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு, கண்டிப்பாக இவர் ஊழலை எதிர்ப்பார், இவருக்கு ஒரு வாய்ப்பை நம்ம கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி வயசானவங்க முதல் இளைஞர்கள் வரை எல்லாருக்குமே வந்து அண்ணாமலை மேலே மிகப்பெரிய ஒரு பற்று இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா சர்வேலாம் எடுத்து பார்த்தா சத்தமே போடாமல் இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கூட்டம்லாம் போட்டு அப்படியே கும்பலெல்லாம் கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஆளுக்கெல்லாம் காசெல்லாம் கொடுத்து கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் அண்ணாமலைக்கு வந்து கும்பலுக்கு காசு கூட கொடுக்கறதில்ல, அந்த அளவுக்கு கும்பல் வந்து சேருது. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம். சர்வே எடுக்க போனவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இது. பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா பாஜக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. வசந்தராஜன் அப்படிங்கிறவர் வந்து பயங்கரமான வாக்கு வித்தியாசத்தில் திமுக விட அதிகமாக ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படியா இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இவங்க எல்லாமே போய் இந்த தனியார் டிவி சேனல் எல்லாமே போய் சர்வேலாம் எடுத்திருக்காங்க. அப்போல்லாம் பாஜகவா அங்கே ஒன்று இங்கே ஒன்றா தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதை தாண்டி இப்போது எல்லா இடங்கள்லையும் பாஜகவை பற்றி பேசுகிறாங்க. பாஜகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறது ஈக்குவலாக இருக்குது. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய ஒரு டஃப்பாக இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் பாஜக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. அது வசந்தராஜன்லாம் இந்த ட்ரிப்பு பொள்ளாச்சியில் பயங்கரமாக சாலிடாக ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திருப்பூரில் பாஜக முருகானந்தம் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதிமுக திமுக வேட்பாளர்களை விட வந்து பயங்கரமான வாக்கு வித்தியாசத்தில் கண்டிப்பாக ஜெயிப்பார். கோயம்புத்தூர் சொல்லவே வேணாம், கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து அண்ணாமலைக்கான வாய்ப்பை இந்த தடவை உருவாக்கி கொடுப்பாங்க. அண்ணாமலை கண்டிப்பாக ஏதாவது செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா பாஜக மேல் இடத்துல திரும்பவும் மேலில் வந்து பாஜக ஆட்சி அமைக்கும். ஆட்சி அமைச்சா அண்ணாமலைக்கு முக்கியமான பதவி கொடுப்பார் பிரதமர். அப்படி இப்போ முக்கியமான பதவி வாங்கினார்னா கோயம்புத்தூருக்கு கண்டிப்பாக அவர் செய்வார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா மற்ற அரசியல்வாதிகளோட அண்ணாமலை கம்பேர் பண்ணும்போது அண்ணாமலைக்கு ஒரு படி மேலே தான் வந்து எல்லாமே வச்சு பார்க்குறாங்க. அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போமே, திமுக அதிமுக அப்படிங்கிறத தாண்டி இந்த தடவை பாஜகவுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கு பெல்ட் வந்து எங்கள் எடப்பாடி டீம் வந்து எங்கள் இது தான், எங்கள் பகுதி, இந்த பகுதிக்குள்ளே யாருமே கால் ஊன்ற முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே தெரிய வேண்டியது தான். திமுக நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு சொன்னது இப்போ குறைச்சிட்டாங்க. கண்டிப்பாக நம்மளால் நாற்பதுக்கு நாற்பது அடிக்க முடியாது அப்படிங்கிறது மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் வேறு கடந்த முறை சட்டமன்ற தேர்தலுக்கு பிரசாந்த் கிஷோர் அரசியல் ஆலோச ஆலோசகராக வந்து திமுகவுக்கு இருந்தார். அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு இடங்களை அடித்து நவுத்தும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னடா இது இவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது, அவர் சொல்லிட்டா நடந்துருமா, அவர் என்ன தமிழ்நாட்டில் வந்து பார்த்துக்கிட்டா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவங்க சில விஷயங்களை எல்லாம் சொல்லுவாங்கள்ல, கருத்து கணிப்பு அங்கங்கே ஆள் வச்சுருப்பாங்க, யார் யார் மூலமாக விசாரிப்பாங்க. அப்படி விசாரிக்கும் போது அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி பாஜக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆச்சரியமாக இருக்குது எல்லாமே. பாஜகவோட ஈந்த வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அண்ணாமலை சொன்ன மாதிரி தான் நடக்குது போல இருக்குது. பார்க்கலாம். பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, வசந்தராஜன் கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் பொள்ளாச்சியோட கள நிலவரம். நன்றி, வணக்கம். பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இது உண்மையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.